கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வந்துடும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டான டாபிக்ங்க. அது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம கிரிக்கெட் வந்து பிடிக்காத ஆட்கள் யாருமே இருக்க மாட்டோம். அந்த கிரிக்கெட்லேயும் நமக்கு ஏகப்பட்ட பேர் வந்து நமக்கு வந்து பிடிக்கும். பார்த்தீங்கன்னா Dhoni, டெண்டுல்கர், சேவாக், அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொருத்தவங்கள பிடிக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது MS Dhoni யை பற்றி, அவருடைய பயோகிராஃபி, அதாவது அவருடைய வாழ்க்கை வரலாறை பார்க்க போகிறோங்க. MS Dhoni இவருடைய முழு பேர் பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் பான்சிங் Dhoni. இவருடைய அப்பா பேர் பார்த்தீங்கன்னா பான்சிங். இவருடைய அம்மா பேர் தேவகி தேவி. அடுத்து பார்த்தீங்கன்னா இவருடைய நிக்நேம் வந்து பார்த்தீங்கன்னா மஹின்னு கூப்பிடுவாங்க, MSDன்னு கூப்பிடுவாங்க, Captain கூல்னு சொல்லி கூப்பிடுவாங்க, தலை நம்ம அதாவது நம்ம தலை Dhoni ன்னு கூப்பிடுவாங்கங்க. இவர் வந்து பிறந்தது பார்த்தீங்கன்னா ஜூலை 7, 1981 பிறந்தாருங்க. எங்கே பிறந்தாருன்னு பார்த்தீங்கன்னா ராஞ்சியில், பீகாரில் பிறந்தார். இவருடைய உயரம் பார்த்தீங்கன்னா 5 அடி 10 அங்குலம். இப்போ 39 வயசான இவர் கிரிக்கெட்டில் சாதித்த சாதனைகளுக்கு அளவே இல்லைங்க. இவருக்கு கூட பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா 2 பேர் இருக்கிறாங்க. ஒரு அக்காவும் ஒரு அண்ணனும் இருக்கிறதா சொல்கிறாங்க. அக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஜெயந்தி குப்தா. இவங்க வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா இவருடைய பிரதரோட நேம் பார்த்தீங்கன்னா நரேந்திர சிங் Dhoni. இந்து மதத்தை சேர்ந்த ரஜபுத்திர குடும்பத்தை சேர்ந்தவர் தான் நம்ம Dhoni. நம்ம Dhoni வந்து பார்த்தீங்கன்னா இவர் ரஜபுத்திர குடும்பத்தை சேர்ந்த ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். இவருடைய அப்பா வந்து பார்த்தீங்கன்னா மெக்கன் சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து ஜூனியர் மேனேஜ்மெண்ட் பதவியில் இருந்தார். Dhoni சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஆடம் கில்கிறிஸ்டோடைய ஃபேனாக இருந்தார். இவர் ஜவஹர் வித்யா மந்திர் ஸ்கூலில் தாங்க பள்ளி படிப்பை படித்தார். அந்த ஸ்கூலில் வந்து படிக்கிறப்பே பார்த்தீங்கன்னா அவருக்கு ஷட்டில் கார்க்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுங்க. அது மாத்திரம் இல்லாமல் ஃபுட்பாலும் இவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபுட்பால் விளையாட்டில் இவர் ஆர்வமாக இருந்தார். அந்த காரணத்தினால இவர் வந்து பார்த்தீங்கன்னா கோல் கீப்பராக இருந்தார். அவர் அந்த கோல் கீப்பராக இருந்தப்போ வந்து இவருடைய கோச், அதாவது ஃபுட்பால் கோச் இவர் என்ன பண்ணிட்டாருன்னா லோக்கல் கிரிக்கெட் கிளப்பில் கிரிக்கெட் விளையாடுறதுக்கு அனுப்புனாராம். அப்போ அனுப்புகிறப்ப பார்த்தீங்கன்னா அங்கே Dhoni பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் ஒழுங்காகவே விளையாட மாட்டாராம். ஆனால் அங்கே கீப்பிங் செய்கிறதுல பார்த்தீங்கன்னா ரொம்ப சூட்டியாக இருந்தாராம். அதை பார்த்துட்டு எல்லாரும் வந்து எல்லாருடைய அட்ராக்ஷனையும் வந்து Dhoni வந்து கவர்ந்திருக்கிறாரு. கமாண்டோ கிரிக்கெட் கிளப்பில் 1995லேருந்து 1998 வரைக்கும் இவர் விக்கெட் கீப்பராக ப்ளே பண்ணியிருக்கிறாரு. இவரோட விளையாட்டை பார்த்துட்டு சீஷன் வினு மங்கட் அப்படிங்கிற அந்த ட்ராஃபியில் 16 வயதுக்குட்பட்ட சாம்பியன்ஷிப்புக்கு இவரை வந்து செலக்ட் பண்ணியிருந்தாங்க. இவர் தென்கிழக்கு ரயில்வேல 2001லேருந்து 2003 வரைக்கும் டிடியாக செலக்ட் ஆனார். இவர் ஒரு நேர்மையான ரயில்வே ஊழியராங்க. ஆனால் குறும்பு வந்து ரொம்ப ஜாஸ்தியாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே குவார்ட்டர்ஸில் ஸ்டே பண்ணியிருந்தப்ப இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, Dhoni மற்றும் அவருடைய 2 ஃப்ரெண்ட்ஸும் ஒயிட் கலர் ஒரு பெட்ஷீட் எடுத்து போத்திக்கிட்டு அந்த கேம்பஸ் முழுவதும் நைட் டயத்தில் வந்திருக்கிறாங்க. எல்லாரும் இவங்க 2 3 பேர்த்தையும் பார்த்துட்டு பேயின்னு சொல்லி நினச்சி பயந்துட்டாங்களாம். அந்த நைட் வாட்ச்மேன் கூட பயந்துட்டாராம். இது அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த இடம் முழுவதும் ஒரு பெரிய செய்தியாகவே மாறிடுச்சுங்க. Dhoni ஜவஹர் வித்யா மந்திரில் ஸ்கூலில் படித்தப்ப அவங்களுடைய ஃப்ரெண்டான சாக்ஷி சிங் ராவத்தை வந்து திருமணம் அதாவது அவங்க படித்த அந்த பொண்ணையே வந்து திருமணம் செஞ்சுருக்கிறாங்க. இவங்க கல்யாணம் டேராடூன் உத்தரகாண்டில் ஜூலை 4, 2010 அன்று நடந்துச்சுங்க. பாலிவுட் நடிகை பிபாஷா பாசு எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. 6ஆம் தேதி பிப்ரவரி மந்த்து 2015 டோனிக்கு ஒரு அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தை பேர் கூட சிவா Dhoni. Dhoni க்கு குழந்தை பிறந்த டயத்தில் கூட ஆஸ்திரேலியா கூட MS Dhoni க்கு மேட்ச் இருந்துச்சுங்க. இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் அன்றைக்கி மேட்ச் இருந்ததுங்க. பைக்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்டான நம்ம மஹி ரேசிங் டீம் இந்தியா என்ற சூப்பர் ஸ்போர்ட்ஸ் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் அணியை வாங்குவதில் நாகார்ஜுனாவுடன் கூட்டு சேர்ந்தார். 2011 பார்த்தீங்கன்னா Dhoni க்கு கௌரவ பதவிக்கான லெப்டினன்ட் கர்னல் உள்ள ஆர்மியோட ஜாயின் பண்ணுறதுக்கு இவருக்கு அந்த பதவியை வந்து கொடுத்தாங்க. இவரும் ஜாயின் பண்ணார். 2019 ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இராணுவத்தோடு இணைஞ்சு இவர் 2 வார காலம் வேலை செஞ்சாருங்க. Dhoni க்கு பைக்னா ரொம்ப இஷ்டம். இவருக்கு பிடிச்ச சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பட்டர் மசாலா மற்றும் சிக்கன் டிக்கா பீஸா. இதுவும் அப்புறம் பார்த்திங்கன்னா டெசர்ட் ரொம்ப பிடிக்குமா. அப்புறம் பார்த்திங்கன்னா காஜர்கா ஹல்வா மற்றும் கீர் வந்து ரொம்ப பிடிக்கும். மில்க் வந்து ரொம்ப ஃபேவரட்டான ஐட்டமாக. இவர் யூஸ் பண்ணுற பேட்டு வந்து பார்த்திங்கன்னா வில்லோ கிரிக்கெட் மரத்தால் செய்யப்பட்ட பேட்டுங்க. Dhoni யை வந்து குறித்து வெளிவந்த the untold story 2016 வந்து ஹிந்தியில் வெளிவந்துச்சு. இது அவருடைய வாழ்க்கை வரலாறை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படம். இதை இயக்கியது பார்த்திங்கன்னா நீரஜ் பாண்டே. இந்த படத்தில் டோனியா சுசாந்த் சிங் ராஜ்புத் வந்து நடித்தார். இவர் கூட இப்போ ரீசெண்டாக இறந்து போனார். இது நம்ம எல்லாத்துக்கும் தெரியுங்க. அவர் மாத்திரம் இல்லாமல் திஷா பதானி, கியாரா அத்வானி மற்றும் இவங்கெல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. 104 கோடி பட்ஜெட்டில் இந்த படம் வந்து உருவாக்கப்பட்டுச்சு. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் இது 2016 கோடி, அதாவது நார்த் இந்தியாவில் மாத்திரம் இது வந்து ஓடுச்சுங்க. இது மாத்திரம் இல்லாமல் ஆல் ஓவர் the India மற்றும் ஹோல் வேர்ல்டில் MS Dhoni யோடைய படம் வந்து இது வந்து இதாச்சுங்க, பப்ளிஷ் ஆச்சு. இது எல்லாரும் வந்து பார்த்து மகிழ்ந்தாங்க. Dhoni யுடைய ரசிகர்கள் பார்த்திங்கன்னா உலகம் முழுவதும் காணப்படுறாங்க. முக்கியமாக Dhoni க்கு எந்த காரியத்தினால் எல்லாரும் ரசிகர்கள் அதிகமாக இருப்பாங்கன்னு சொன்னால் Dhoni அடிக்கிற ஹெலிகாப்டர் ஷாட். இந்த ஹெலிகாப்டர் ஷாட்டை வந்து மறக்கவே முடியாதுங்க. நம்ம வேர்ல்டு கப்பில் கூட எண்டில் அந்த லாஸ்ட் அவர் அடித்த அந்த ஹெலிகாப்டர் ஷாட்னால இந்தியா வந்து கப்பை அடிச்சிச்சுங்க. இதெல்லாம் நாம் என்றைக்கும் மறக்கவே முடியாது. MS Dhoni யோட வாழ்க்கை ஒரு முடியாத ஒரு சரித்திரங்க அது.
இவர் இந்திய கிரிக்கெட் அணியை பார்த்தீங்கன்னா 2007 முதல் 2016 வரை ஒன்டே மேட்சிலும், 2008லேருந்து 2014 வரை டெஸ்ட் மேட்சிலும் கேப்டனாக நடத்திட்டு வந்திருக்கிறாரு. இவர் தலைமையின் கீழே பார்த்தீங்கன்னா இவருடைய கேப்டன்ஷிப்பில் 2007 T20 world கப்பையும், 2011 50 over one day international world கப்பையும் இந்தியா ஜெயிச்சிச்சுங்க. 2010லேருந்து 2016 வரைக்கும், அதாவது 16க்குள்ள ஏஷியன் கப்பையும், 2013 ICC champion ட்ரோஃபியையும் இவர் வந்து நம்ம இந்தியாவுக்காக வென்று கொடுத்துருக்கிறாருங்க. பேசிக்காக பார்த்தீங்கன்னா இவர் ஒரு ரைட் ஹேண்டட் பேட்ஸ்மேன். ஆனால் இவர் மிடில் ஆர்டர் மற்றும் விக்கெட் கீப்பரில் தான் கலக்கு கலக்குன்னு கலக்குவாருங்க. Dhoni அதிகமாக எடுத்த ரன், அதாவது 10,000க்கு மேற்பட்ட ரன்கள் எடுத்தவர் பட்டியலில் Dhoni யும் ஒருத்தவராக கருதப்படுறாரு. மிக சிறந்த cool captain, அதாவது பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம தலை டென்ஷனே ஆக மாட்டாராங்க. அப்படிப்பட்ட தலை கிரிக்கெட் கீப்பிங்கில் வேகமாக ஸ்டம்ப் அவுட் பண்ணுறதுலையும் மற்றும் எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ஹெலிகாப்டர் ஷாட்லையும் கை தேர்ந்தவருங்க. இன்டர்நேஷ்னல் லெவலில் பார்த்தீங்கன்னா 2004லேருந்து 2019 வரைக்கும் இவர் வந்து ஆடி இருக்கிறாருங்க. அதாவது 2 டிசம்பர் 2005 பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு எதிராக இவர் வந்து டெஸ்ட் போட்டியில் அறிமுகமானார். ஆனால் இவர் ஆடின டெஸ்ட் வந்து கடைசி டெஸ்ட் போட்டு வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா 26 டிசம்பர் 2014, அது வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஆடி இருக்கிறாரு. ஒன் டே இன்டர்நேஷ்னலில் பார்த்தீங்கன்னா 23 டிசம்பர் 2004 பங்களாதேஷ்க்கு அகெயின்ஸ்டாக ஃபர்ஸ்ட் டைம் வந்து களமிறங்கினாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியாக அவர் ஆடின ஒன் டே இன்டர்நேஷ்னல் மேட்ச் பார்த்தீங்கன்னா 9 ஜூலை 2019 நியூசிலாந்துக்கு அகெயின்ஸ்டாங்க. இவருடைய டிஷர்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 50 ஓவர்லேயும் சரிங்க, 20 ஓவர்லேயும் சரி, நம்பர் 7 தான் இவருக்கு ரொம்ப பிடிக்கும். இதே நம்பர் 7ல் தான் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காகவும் அதாவது லோக்கல் இந்த மேட்சஸில் வந்து IPL விளையாடும் போதும் இவர் அந்த நம்பரை தான் செலக்ட் பண்ணியிருக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 2 டிசம்பர் 2006 வந்து இவர் வந்து T20யில் வந்து அறிமுகமானார். அந்த 1999லேருந்து 2004 வரைக்கும் இவர் வந்து பார்த்தீங்கன்னா பீகார் கிரிக்கெட் அணிக்காக ஆடி இருக்கிறாரு. 2008லேருந்து 2015 வரைக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காகவும் ஆடி இருக்கிறாரு. 2016லேருந்து 2017 வரைக்கும் ரைசிங் பூனே, அதாவது ரைசிங் புனேங்கிற அந்த இதுக்காக IPL மேட்சுக்காக ஆடி இருக்கிறாருங்க. இது வரைக்கும் இவர் ஆடி இருக்கிற டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 90. இதில் டெஸ்டோடைய ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா 4876. அதில் ஹையஸ்ட் ஸ்கோர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 224. ஒன் டே இன்டர்நேஷ்னல் பார்த்தீங்கன்னா 350 மேட்ச் வந்து இவர் ஆடி இருக்கிறாரு. அதில் பார்த்தீங்கன்னா இவருடைய ஹை ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா 10,773. இவருடைய ஹையஸ்ட் ஸ்கோர் வந்து 183 not out. அடுத்து பார்த்தீங்கன்னா T20யில் 98 மேட்ச் ஆடி இருக்கிறாருங்க. 1617 ரன் வந்து எடுத்திருக்கிறாரு. அதில் அதிகபட்சமாக ஸ்கோர் எடுத்தது 56ங்க. இது வரைக்கும் ஸ்டெம்பிங் பார்த்தீங்கன்னா 256 மேட்ச்சில் வந்து 38 ஸ்டம்பிங் வந்து டெஸ்ட்டில் பண்ணியிருக்கிறாருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 321 ஒன் டே மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா 123 ஸ்டம்பிங் வந்து இவர் பண்ணியிருக்கிறாருங்க. அடுத்து 57 வந்து T20யில் பண்ணியிருக்கிறாருங்க. இவர் வாங்கியிருக்கிற அவார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2008லேருந்து 2009 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ICC one day மேட்சுக்காக அவார்டு வந்து 2 தடவை வாங்கியிருக்கிற ஃபஸ்ட்டு இந்திய வீரர் இவர் தாங்க. 2007 பார்த்தீங்கன்னா ராஜீவ் காந்தி கேல் ரத்னா அவார்டு வாங்கியிருக்கிறாரு, பத்மஸ்ரீ அவார்டு வாங்கியிருக்கிறாரு. இந்தியாவின் 3வது உயர்ந்த விருதான சிவில்கா ஹானர், அதாவது பத்மபூஷன் அவார்டை 2018 வாங்கியிருக்காருங்க. MS Dhoni க்கு கேப்டனா, அதாவது Captain அண்ட் கேனல் கான் என்ற தரத்தை இந்தியன் மிலிட்ரி வந்து வழங்கியிருக்குதுங்க. கபில் தேவுக்கு பிறகு வாங்குகிற இரண்டாவது கிரிக்கெட் வீரர் இந்த பதவி இவர் தாங்க. T20 one day மேட்ச்சில் அதிக வெற்றிகளை பெற்ற கேப்டனாகவும் இவர் தான் திகழ்கிறாரு. 2007 இவர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் என்ன பார்த்தீங்கன்னா ராகுல் டிராவிட்டிடமிருந்து ஒன் டே Captain பதவியை வந்து பொறுப்பேற்றுக் கொண்டாருங்க. உலகிலேயே அதிக சம்பளம் வாங்குகிற பிளேயர் லிஸ்ட்டில் நம்ம MS Dhoni 23வது இடத்துல இருக்கிறாருங்க. MS Dhoni இவ்வளோ கலக்கு கலக்குன்னு கலக்குன எல்லா சாதனைகள் இவர் மூலம் இந்தியா வந்து பெற்ற வெற்றி வந்து பார்த்திங்கன்னா அதிகம். அப்பேற்பட்ட MS Dhoni August 15, அதாவது நம்ம இந்த சுதந்திரத்தில் இந்த 2020 சுதந்திரத்தன்று சர்வதேச கிரிக்கெட்ல இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவிச்சாருங்க. இது எல்லாருடைய ரசிகர்களுடைய மனசுல எல்லாம் ஒரு ஆழ்ந்த வருத்தத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. Dhoni யை குறித்து உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வந்துடும். Thank you.